ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான promo 2 வந்து வந்துருச்சு. promo 2ல் என்னென்னா, விஜய் சேதுபதி சார் வந்து எல்லாருக்கிட்டையுமே எழுப்பி ஒரு கேள்வி கேட்குறாரு. யார் அவுட் ஆகணும்னு நீங்கள் நினச்சி விளையாடுறீங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. மஞ்சள் எழுந்து சொல்கிறாங்க, நான் வந்து ராணு அவுட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விளையாண்டேன் அப்படின்ட்டு. soundarya எழும்பி சொல்கிறாங்க, நானும் வந்து ராணு அவுட் ஆகணும் அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் வந்து விளையாடி அந்த பாயிண்ட்ஸை எடுக்கலை, மற்றவங்க கொடுக்குறனால அந்த பாயிண்ட்ஸை எடுக்கணும்னு நினச்சாரு அப்படின்னு சொல்லவும் சௌந்தர்யாவுக்கு வந்து பாராட்டு மழை பொழிஞ்சிச்சின்னே சொல்லலாம். தீபக் எழும்பி ரயானை சொல்கிறாங்க, ஏன்னா ரயானுக்கு வந்து ரொம்ப அதிகமான புள்ளிகள் இருந்ததால் அவரோட புள்ளிகளை பறிக்கணும், இல்லாட்டி அவரோட புள்ளிகளை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் ரயான் அவுட் ஆகணும் அப்படின்னு நினச்சி விளையாடினேன்னு சொன்னார். அடுத்ததான் வந்து முத்துக்குமரன் எழுந்து சொல்கிறாரு, நானுமே வந்து ரயான் அவுட் ஆகணும் அப்படின்னு நினச்சி தான் விளையாடுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் முத்துக்குமரன் சொல்கிறதுல ஒரு திருத்தம் சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது விளையாடினேன் அப்படின்னு தனியாக சொல்லாமல் விளையாடினோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா வந்து டீம் ஃபார்ம் பண்ணி அதை வச்சு தான் வந்து ரயானை வந்து முடிக்க வந்து திட்டம் போட்டாங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஆனால் தனியாக தான் விளையாடுறேன் அப்படின்னு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கதை கட்டிக்கிட்டு இருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.